பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசேக்கியேல் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி ஆறு, இறை வார்த்தைகள் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு. நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருள்வேன், புதிய ஆவியை உங்களுள் புகுத்துவேன். உங்கள் உடலில் இருந்து கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு சதையிலான இதயத்தை பொருத்துவேன். என் ஆவியை உங்களுள் புகுத்துவேன். என் நியமங்களை கடைபிடிக்கவும் என் நீதி நெறிகளை கவனமாய் செயல்படுத்தவும் செய்வேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இளம் காலை பொழுதிலே நீர் எங்களை தட்டி அனு எழுப்பி உமது வார்த்தைகளை கேட்க நீர் எங்களோடு கடந்து வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. உன்னத பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பியிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தூய ஆவியானவருடைய துணையை தந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. அப்ரஹாமின் தெய்வமே, உம்மை துதிக்கின்றோம். ஈசாக்கின் தெய்வமே, உம்மை துதிக்கின்றோம். யாக்கோப்பின் தெய்வமே, உமக்கு நன்றியும் ஆராதனையும் செலுத்துகின்றோம். அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவரே, உமக்கு நன்றி அப்பா. அன்னாளுடைய கண்ணீரை கண்டு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ரூத்துவுக்கு போவாஸ் கண்களில் தயவு கிடைக்க செய்தவரே, உமக்கு நன்றி தகப்பனே. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிறவர்களை எரிகிற அக்கினி சூளையிலிருந்து விடுவித்த அன்பு நேசரே, உமக்கு நன்றி தகப்பனே. குருடர்களை பார்க்க செய்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தானியேலை சிங்கத்தின் பிடிகளில் இருந்து தப்புவிக்க பண்ணியவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. உலர்ந்த எலும்புகளும் உயிர் பெற்று எழ பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை அனுப்பி புதியதொரு வாழ்வை கொடுத்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இறந்து நாறி போன சரீரத்தை மூன்று நாட்கள் கழித்து உயிர்த்து எழச் செய்தவரே, உமக்கு நன்றி தகப்பனே. உம்மை தேடி நாடி வருகிற பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்டு ஒவ்வொரு நாளும் அதே விதமான அற்புதங்களை இந்நாளிலும் நீர் செய்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. பெரும்பாடுபட்ட ஸ்திரீ உமது ஆடையின் விளிம்பை தொட்ட உடனே தகப்பனே, உமது வல்லமை, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை வெளிப்பட்டு அந்த இடத்திலே ஒரு அற்புதங்களையும் அடையாளங்களையும் நீர் செய்ததற்காக உமக்கு நன்றி தகப்பனே. நடக்க முடியாத கூனியை நடக்க செய்தவரே, உமக்கு நன்றி தகப்பனே. திமிர்வாதக்காரனை, நடக்க முடியாமல் இருந்தவனை, படுக்கையில் இருந்தவரை ஓட்டை பிரித்து கொண்டு உமது திரு சமூகத்தில் அவருடைய நண்பர்கள் கொண்டு வந்த பொழுது உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லி அவருடைய பாவங்களை மன்னித்தீரே. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலே அநேக பேர் இந்த உலகத்திலே பாவத்தினால் முடக்குவாதமுற்று இருக்கிறார்கள். தங்களுடைய உள்ளம் குறுகி போய் இருக்கிறார்கள், கல்லான இதயத்தோடு இருக்கிறார்கள். ஆண்டவரே, அருவருப்பான செயல்களை செய்து என் ஆண்டவரை காயப்படுத்தி குற்றப்படுத்தி கொண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவராய் இருக்கின்றீர், நீரே உன்னதராய் இருக்கின்றீர். உமது பிள்ளை
பிள்ளைகளுடைய குரலை கேட்டு அவர்களுடைய வாழ்க்கையிலே அற்புதம் செய்யக்கூடிய அன்பு நேசராய் இருக்கவர் நீர் அல்லவாம். தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலையும் இந்த நாளிலே நீர் கேட்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னிப்பீராக, குற்ற பழிகளை எடுத்து மாற்றிடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யோசுவா மூன்று ஐந்தில் வாசிக்கின்றோமே, உங்களை தூய்மையாக்கி கொள்ளுங்கள், நாளை கடவுள் உங்களுடைய சமூகத்திலே அற்புதங்களையும் வியத்தகு செயல்களையும் செய்வார் என்கின்ற வார்த்தையின்படி ஒவ்வொருவரும் இந்த நாளிலே தங்களை தூய்மைப்படுத்திக் கொண்டு நடக்கவும் அவர்கள் என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, திரு பாடல்கள் அறுபத்தி இரண்டு எட்டில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர் முன்னிலையில் உங்கள் உள்ளத்தில் உள்ளதை திறந்து கொட்டுங்கள் என்று. ஆம் தகப்பனே, அநேக தேவைகளோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம், உம்மை நாடி வந்திருக்கின்றோம். தகப்பனே, நீர் எங்களுடைய கூக்குரலை கேட்க சித்தமாய் இருக்கின்றீர். உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளுடைய குரலை கேட்டு அவர்களை ஆசீர்வதிக்கக்கூடியவராய் இருக்கின்றீர். தகப்பனே, நாங்கள் வேதனையுற்று இருக்கின்றோம், உடைந்து போன உள்ளத்தோடு இருக்கின்றோம். ஆண்டவரே, காயம் நிறைந்த உள்ளத்தோடு வந்திருக்கின்றோம். எனவே இந்த நேரத்திலே எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு சதையிலான உமது இதயத்தை எங்களுக்கு தருவீராக. புதிய ஆவியையும் புதிய ஆற்றலையும் எங்களுக்குள் தருவீராக. இழந்து போன சமாதானத்தையும் அமைதியும் கொடுப்பீராக. ஆண்டவரே, புதுப்பிக்கும் ஆவியை எங்களுக்குள் தருவீராக. உமது கட்டளைகளை கடைபிடித்து நடக்கக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் நீதி நெறிகளையும் எங்களுக்குள் தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எல்லா விதமான தீட்டுகளில் இருந்து வெளியிலே வர என் ஆண்டவர் தாமே எங்களுக்கு பக்க துணையாய் இருக்க வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கின்றோம். தகப்பனே, அதிகாலை என்று பாராதபடி எங்களை தேடி நாடி வந்திருக்கின்றீரே, அதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். இந்த நேரத்திலும் கூட ஆயிரக்கணக்கான மக்கள் என்னோடு இணைந்து இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உமது கூக்குரலை கேட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக, அவர்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னிப்பீராக. பிள்ளைகள் உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்களுக்கு நீர் மட்டுமே ஆதரவாய் இருக்கின்றீர். அவர்களை நீர் கைவிடாதபடி நீர் தாங்கிக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
உம்மை நம்பி வரக்கூடிய பிள்ளைகள் கைவிடப்பட்டதாக எதிலும் நாங்கள் வாசிக்கப்படவில்லை தகப்பனே. நாகும் தீர்க்கதரிசி புத்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் நல்லவர், துன்ப நாளில் அவர் காவலரன் ஆவார், அவரிடம் அடைக்கலம் புகுந்தோரை அவர் அறிவார் என்கின்ற வார்த்தையின்படி தகப்பனே உம்மிடம் அடைக்கலம் புகுந்து இருக்கிறார்கள். அதிகாலையிலே உமது கூக்குரலை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். உம்மிடம் ஆலோசனை கேட்பதற்காக வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் யாரும் துன்புறுத்தப்பட விடாதபடி என் ஆண்டவர் தாமே அவர்களை சுற்றிலும் இருந்து பாதுகாத்து உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ அவர்களை பலப்படுத்திடுவீராக. இவர்களுடைய குடும்பத்திலே அமைதியும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நீர் கொடுத்திட வேண்டுமாய் உமை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட எங்களுடைய தேசத்திற்காக ஜெபிக்கின்றோம். வரக்கூடிய நடந்து கொண்டு இருக்கக்கூடிய எலெக்ஷனுக்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, உமக்கு ஏற்ற நல்லதொரு தலைவரை எங்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, எங்க இந்தியா தேசம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ஆண்டவரே, ஒவ்வொரு தலைவர்களும் பாவத்திற்கு அடிமையாகி விடாதபடி, துரோகம் செய்து மக்களை ஏமாற்றி விடாதபடி, ஆண்டவரே பணத்திற்கு அடிமையாகி கையூட்டு வாங்கி அவர்களுடைய குடும்பத்தின் ஆசீர்வாதத்தை கெடுத்து விடாதபடி இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. தகப்பனே, அநேக பிள்ளைகள் இந்த நாளிலே இதோ உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய கூக்குரலை கேட்பீராக, அவர்களுடைய ஜெபத்தை கேட்பீராக. அவர்களுடைய கண்ணீரை கண்டு எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய உள்ளத்தின் விருப்பத்தை நிறைவேற்றிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ, நோயினால் வேதனையோடு இருக்கின்றேனே, என் என்னுடைய நோய்கள் குணமாகாதாம், இதோ வருத்தத்தோடு இருக்கின்றேனே, ஏன் என் உடலில் இப்படிப்பட்ட நோய்கள் இருக்கின்றன, நான் என்ன செய்ய முடியும், ஏன் மருத்துவர்களால் என்னுடைய நோயை கண்டுபிடிக்க முடியவில்லை, என்னை குணப்படுத்த முடியவில்லை என்கின்ற எண்ணத்தோடும் ஏக்கத்தோடும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக. எண்ணங்கள் ஏக்கங்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாயும் அவர்களுடைய வாழ்க்கையிலே மாற்றம் வர வேண்டுமாயும் நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலும் கூட எங்கள் குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நீர் நிரந்தர அமைதியை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. தந்தையே, இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனி ஆகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.